சிவம் என்பது யார்? ஏன் இந்த shivarathriயை நாம் வழிபட வேண்டும்? கைலாய மலையில அமர்ந்து கொண்டு எல்லாவற்றையும் பரிபாலனம் பண்ணி கொண்டிருக்கிறாரா? இந்த பரம்பொருளாகிய சிவனை எனக்குள்ளாக நான் உணரக்கூடிய ஒரு சில வழிமுறைகளை நமது முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். எல்லா இடத்திலும் நீக்கமற இருப்பதுதான் அந்த சிவன். இந்த கோள்கள்லாம் என்ன ஆயிடுச்சு, சிவனுக்கு மேல போயிடுச்சு. மேல இருக்க அவனை பிடிச்சிங்கன்னா நீ வந்து உன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டு அவனை உனக்குள்ளாக உணரக்கூடிய ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்று அமாவாசையானது சிவனோடு இணையக்கூடிய ஒரு நாள். இப்ப இந்த ஒரு நாள்ல வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றேன். ஏன் இந்த நாள்? அட்லீஸ்ட் இன்றைக்காவது வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு கங்கை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்துக்கு முன்னால் இருக்கிறது யார் அப்படின்னா குரு. நம்ம எல்லாருக்குமே குருவாக இருந்து நிறைய விஷயங்களை சனாதன தர்மமாக இருக்கட்டும் அண்ட் ஆன்மீகத்தை மக்களுக்கு அழகாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா கீதா அம்மா தான் இருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
ஸ்ரீமாத்ரே நமக. நல்லா இருக்கேம்மா காயத்ரி.
உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்களை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னா ரொம்ப மங்களகரமாக இருக்கீங்க, உண்மையை தான் சொல்லணும்.
ஓகே,
என்னன்னா இப்போது mahashivratri வருது. mahashivratri அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே அந்த இரவு முழுவதும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது, இல்லை கோயிலுக்கு போவாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? mahashivrathriயை இப்படி செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படி செலிப்ரேட் பண்ணணும்? உண்மையாக அதை எப்படி செலிப்ரேட் பண்ணணும்?
ஒரு கணபதி வந்தனத்தோடு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு குருவாரம், வியாழக்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி. சங்கடங்களை நீக்கக்கூடிய கணபதியை வணங்கிட்டு ஒரு வேத மந்திரத்தோட இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். ஓம் கணானாந்த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிங் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிஸ்ஸீத சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ.
இந்த ஒரு நல்ல அருமையான நேரத்தில் நம்ம வந்து சிவன் ராத்திரியை பற்றி பேச சொல்லியிருக்கீங்க. முதலாவதாக நான் இந்த இடத்துல எதை ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ள மனசில் பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். சிவம் என்பது யார்? ஏன் இந்த shivarathriயை நாம் வழிபட வேண்டும்? அது வந்து செலிப்ரேஷன் அல்ல. Life is a celebration, but Shivaratri is a day of worship.
Okay,
That is a day of merging with divine. நான் ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் கொஞ்சம் கலந்துக்கிறேன், அது நேயர்கள் மன்னித்துக் கொள்ளுங்க.
தாராளம்.
ஏன்னா என்ன உள்ள வர்றதோ அதை அப்படியே நான் டெலிவர் பண்ணுறேன், சரிங்களா? அப்போது இந்த சிவம் என்பது எங்கே போய் நம்ம தேடுறோம்? எந்த இடத்தில் இருக்கார் அவர்? கைலாய மலையில அமர்ந்து கொண்டு எல்லாவற்றையும் பரிபாலனம் பண்ணி கொண்டிருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா, கைலாயம் அவருடைய ஆற்றல் களம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். எல்லா இடத்திலும் நீக்கமற இருப்பதுதான் அந்த சிவம். இதையே தான் நம்மளுடைய ஸ்ரீ ருத்ரமும் சொல்லுகிறது, நமது திருமறைகளும் சொல்லுகின்றன.
ஓகே,
ஆறாம் திருமுறையில பார்த்தீங்கன்னா நின்ற திரு தாண்டகம் என்று ஒன்று இருக்கும். நான் அதை அதை உங்களுக்கு ஒரு பதிவாக இதை சொல்றேன். அப்போ அதுல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, எல்லாவற்றிலுமே நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருளே சிவம். இந்த பரம்பொருளாகிய சிவனை எனக்குள்ளாக நான் உணரக்கூடிய ஒரு சில வழிமுறைகளை நமது முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் நம்ம மனித உருவில இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த மனித உருவில வாழ்ந்திருக்க நமக்கு பல வகையான மாயைகளை சிக்குண்டு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு நமது மனதை உள்நோக்கி திருப்பக்கூடிய ஒரு அழகிய மார்க்கத்தை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது தான் இந்த சனாதன தர்மம். அப்போ இந்த சனாதன தர்மத்துல ஏகாதசி வழிபாடு, சிவன் ராத்திரி வழிபாடு, இப்படியாக சிலதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஏனென்றால் கோள்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மனிதனுடைய மனதையும் உடலையும் அவனுடைய வாழ்க்கை நிலையையும் பாதிப்பது உலகறிந்த விஷயம்.
பிளானட்ஸ்.
இன்னைக்கு என்னன்னா இந்த கோள்கள்லாம் என்ன ஆயிடுச்சு, சிவனுக்கு மேல போயிடுச்சு.
ஓகே,
ஆனா ஏன் நான் சொல்றது புரியுதான்னு தெரியல. ஏன்னா மக்கள் கோள்களுக்கு பயப்படுறது அதிகமா போயிடுச்சு சிவனுக்கு பயப்படுறதை விட.
புரியுது. ஆமாம், ஏன்னா சிவன்
உம் இன்னைக்கு பெரும்பாலும் தமிழ் சேனல்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஜோதிடம்
ஜோதிடம். கண்டிப்பா.
ஜோதிடம். அப்போ இந்த இடத்துல இந்த கோள்கள்லாம் யாருக்கு கீழே இருக்குன்னா சிவபெருமானுக்கு கீழே தான் இருக்கு. கோள்களும் சிவனுடைய ஆற்றலுடைய மேனிஃபெஸ்டேஷன். அப்போ மேல இருக்க அவனை பிடிச்சிங்கன்னா நாள் என்ன செய்யும்?
கோல் என்ன செய்யும்?
இந்த ஞானத்தை தான் நான் மக்களுக்கு வர வேண்டும் என்பதை விரும்புகிறேன்.
ஓகே, அது நீங்க கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு கங்கை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இதை விட உங்களுக்கு என்ன ஒரு ஆன்டிடோட் வேணும் சொல்லுங்க.
இதோட புரிதலே யாருக்குமே இல்லைன்றது பிரச்சனை.
ஆஹ் அதுதான். அப்போ தேடுறேன் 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 தேடிட்டே ஓடிட்டே இருக்கேன் நான். ஆனா எங்க இருக்கான் அவன் அப்படின்னா உனக்குள்ளதாம்மா இருக்கான், உன்கிட்ட தான் இருக்கான், உன்னை சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கான். நீ வந்து உன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டு அவனை உனக்குள்ளாக உணரக்கூடிய ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்று வழிவகுத்து கொடுத்தது தான் இந்த shivarathri. இந்த சிவராத்திரியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்க, shivarathri ஆகட்டும் ஏகாதசி ஆகட்டும், இந்த கோள்களும் அதனுடைய அமைப்பும் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த ஆன்ம சக்தியை தூண்டுவதாக இருக்க வேண்டும். இப்ப பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரியானது மாசி மாதத்துல அமாவாசையை ஒட்டி வருது.
ஆமா,
புரியுதுங்களா? அமாவாசைக்கு முந்தின நாள் சிவன் ராத்திரி. இந்த மாசம் மட்டும் இல்லை, எல்லா மாசத்திலும் பதிமூன்றாவது திதியானது பிரதோஷம் என்று வழிபடுறோம்.
எல்லா மாசம் பிரதோஷம்
பதினான்காவது திதியானது நம்ம என்னன்னு சொல்றோம், நம்ம shivarathri, மாத shivarathri என்றோம்.
ஏகன்
அது பதினஞ்சாவது திதி அமாவாசை. அமாவாசையானது சிவனோடு இணையக்கூடிய ஒரு நாள்.
அந்த ஒரு நாள் தான்.
அதாவது அதான் அல்ல இல்ல எல்லா நாளும். அதாவது அந்த கோள்களுடைய அமைப்பும் சந்திரனோட அமைப்பு. ஏன்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமது மனதினுடைய நிலைகளோடு தொடர்புடையது. சந்திரன் வந்து நம்ம மனதின் தொடர்புடையதாக இருக்கிறதுனால சந்திரனை ஒட்டி தான். இப்ப பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்பாளை வழிபாடு பண்ணுவோம்.
ம் சக்த வழிபாடு.
சாக்தம், சக்தி வெளிப்படுகிறது, சக்தி வெளிப்படுகிறது. நல்லா யோசனை பண்ணிக்கோங்க.
ஆமா, சக்த வழிபாடு.
சக்தி வெளிப்படுகிறது. சந்திரகாந்த கதிர்கள் வந்து மனதை அந்த இடத்துல அம்மாவோட குவிக்குது. அமாவாசை அன்னைக்கு சிவ வழிபாடு.
ஓகே,
அதற்கு நம்மை தயார்படுத்துகிறது தான் இந்த shivarathri. அப்போ ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை அன்னைக்கு சிவனை வழிபடுவது சிறப்பு.
சிறப்பு.
இதுல மாசி மாதம் என்கின்ற நேரத்துல இப்ப உங்களுக்கு மாசி மாதத்தோட சிறப்பெல்லாம் நல்லா தெரியும். மாசி மாதம், மாசி மகம், மக நட்சத்திரத்துல இப்படியாக ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய அமைப்பையும் கோள்களுடைய அமைப்பையும் வைத்துக்கொண்டு நம்ம வந்து ஒவ்வொரு இதை மனிதர்களே இந்த வழியில நீங்க செல்லுங்க, அட்லீஸ்ட் இன்றைக்காவது நீங்க அந்த வேலையை செய்தீங்களா உங்களுக்குள்ளாக மெதுவாக அந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கா.
ஓகே, ஸோ இந்த ஒரு நாள் போதும் அவங்களோட லைஃப் டைமை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி
ஆமா, அதாவது இந்த ஒரு நாள்ல அவங்க வந்து எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கணும். நான் வரேன் அந்த பதிவுக்கு.
இருக்கணும்.
இப்ப இந்த ஒரு நாள்ல வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றேன்.
ஓகே,
ஏன் இந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் சொன்ன கோள்களுடைய இது, சந்திரனுடைய எல்லாமே. இதற்கு மேலாக புராணங்கள் நமக்கு சில விஷயங்களை சொல்றது. சிவபார்வதி திருமணம் நடந்த நாளாக சில சொல்கிறார்கள். எப்படியாதாலும் எனக்கு அந்த இடத்துல பிடித்த விஷயம் என்ன அப்படின்னா, சிவனானவர் லிங்கோத்பவராக வெளிப்பட்ட நாள்.
ஓ, shivarathri அன்னைக்கு.
ஆமா,
ஓகே. அடிமுடி காணாது.
ஆடிமுடிக்கான அண்ணாமலையோனேன்னு சொல்றோம்ல, அடியும் முடியும் இல்லாமல்
ஓகே.
ஒளிப்பிழம்பாக வெளிப்பட்ட நாள் mahashivratri.
Wow, super.
அதாவது மற்ற ஒளி இல்லாத போது சிவனுடைய ஒளி,
ஓகே.
சூரியன ஒளியும் கிடையாது, ஆ அதற்கும் கடந்து.
சந்திர ஒளியும் கிடையாது.
சமஸ்கிருதத்துல இதற்கெல்லாம் ஸ்லோகங்கள் இருக்கும்.
ஓகே.
இப்ப நீங்க சொன்னீங்க அடிமுடி அறியா அண்ணாமலையோனே, அண்ணாமலையார் தோன்றியது.
அண்ணாமலை.
இதெல்லாம் வந்து நம்ம புராணங்கள்ல நம்ம வைத்து கொண்டாலும் லிங்கோத்பவம் என்றால் என்ன? லிங்க உத்பவம்.
ஓகே. அர்த்தம் மேம்?
லிங்கம், லிங்கத்துக்கு என்ன ஷேப்?
லிங்கம் பானம் சொல்லுவாங்க. லிங்கம் ஷேப், உருவமற்ற ஒன்று.
உருவமற்ற ஒன்று. உத்பவம், அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது, இ நமக்குள்ளாக வெளிப்படுத்திக் கொள்வது, அவர்தான் லிங்கோத்பவம்.
ஓ, உருவமற்ற ஒன்று தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது. ஓ,
எப்படி? ஒளிப்பிழம்பாக, ஒளிப்பிழம்பாக நமக்குள்ளாக வெளிப்படுவது லிங்கோத்பவம்.
ஓகே.
சரிங்களா? இப்போ இதுக்கு வரலாம். இப்போ இந்த மகா சிவராத்திரியில நம்ம என்ன பண்றோம்? அந்த லிங்கோத்பவம் எனக்குள்ளாக எழணும்.
அந்த லிங்கோத்பவர் நமக்குள்ள எழணும்னா என்ன பண்ணணும்?
சரி, நீங்க இப்பதான் பாயிண்ட்டுக்கே வரீங்க இல்லையா?
நீங்க இப்பதான் அதை சொல்லியிருக்கீங்க, அதனால தான் தெரிய வருது.
அதான், அதாவது இப்ப நமக்கு கண்ணு இருக்கு, சரிங்களா?
ஓகே.
கண்ணு மட்டும் இருந்தா போதுமா? பார்த்துருவோமா?
இல்லை,
அப்ப என்ன வேணும் உடலுக்குள்ள? உயிர் இருந்தா தான் வேணும் இல்லையா?
உயிர் இருந்தால் தான்
ஒன்ஸ் உயிர் அந்த உடலை விட்டு போயிடுத்துன்னா அந்த கண்ணை நம்ம எடுத்து வேற யாருக்கா வச்சுதான் அதெல்லாம் பார்வை கொண்டு வர முடியும்.
முடியும்.
அதை போல இந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம் நடக்கணும். நமக்குள்ளாக அவனை நான் உணர வேண்டும்.
ஓகே.
நான் வேற அவன் வேற என்ற ஒரு நிலையில நான் இருக்க வரைக்கும் நான் மாயையில கட்டுண்டிருக்கிறேன்.
ஓ,
நான் வேற அவன் வேற, அவன் எங்கேயோ இருக்கான் அப்படின்னு நான் தேடிட்டு இருக்க வரையிலும் நான் என்னோட மாயையில தான் நான் கட்டுண்டிருக்கிறேன்.
ஓகே ஓகே. அதுலேருந்து கண்ட்ரோல் ஆகி இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரு மாயையில தான் இருக்கோம்.
எல்லாருமே மாயையில தான் இருக்கும்.
ஓகே.
மாயைன்னா என்னங்க
நிறைய விஷயத்த சொல்லலாம் மேம்.
சொல்லுங்கம்மா.
இப்போது ஒரு கோயிலுக்கு போகிறது கூட அங்கே போய் தான் பார்க்கணும்னு நினைக்கிறது கூட ஒரு மாயை தான்.
கண்டிப்பா கோயிலுக்கு போய் தான் பார்க்கணுங்கிறதுமே மாயை தான்.
கரெக்டுங்களா?
சரிங்களா? கண்டிப்பா கண்டிப்பா. அப்புறம்
நிறைய விஷயம் இருக்கு மேம், எதை சொல்றதுன்னு தெரியல.
நீங்க யாரு?
அதுதான் இப்போ காயத்ரி,
காயத்ரி. காயத்ரிங்கிறது இந்த உடம்பா,
அந்த உயிர் ஆன்மா இப்போதைக்கு
உடலா, உயிரா, ஆன்மாவா? கரெக்டாக பதில் சொல்லணும்.
மூணும் தனித்தனி.
இப்போ இன்டர்வியூ நான் பண்றேன்னா நீங்க பண்றீங்களான்னு தெரியல.
இல்லை, இப்போ நீங்கள் கேட்கும்போது தான் நிறைய விஷயங்கள் யோசிக்கணும்னு தோணுது.
சரி, இப்போ ஒரு ஐந்து வயது குழந்தையா இருக்கீங்க.
ம்
அந்த உடலுக்கு பேர் என்ன?
குழந்தை.
உங்க பேர் என்ன அப்போ?
ஏ அப்பவும் காயத்ரி தான், அப்பவும் காயத்ரி தான்,
காயத்ரி. அப்போ காயத்ரி. இருபத்தஞ்சு வயசு, உங்க வயசு தெரியாது எனக்கு, பரவாயில்ல. இருபத்தஞ்சு வயசுல உங்க பேர் என்ன?
காயத்ரி தான்.
காயத்ரி. நான் யாரு? காயத்ரி.
ஆமாம், காயத்ரி தான்.
எழுபது வயசு ஆகுது, நீங்க யாரு? ஓகே. அதுக்கப்புறம் கதை முடிஞ்சிடுது, படுக்க வச்சிருக்காங்க. இது யாரு?
ஒரு
காயத்ரியுடைய உடல்.
உடல்.
இங்கதான் உண்மையே வெளிப்படுது.
Okay,
It is not Gayathri, it's Gayathri's body.
புரியுது.
Sorry to say that. You understood?
That's okay ma'am. Yeah, understood.
காயத்ரியினுடைய உடல். இது யார் கை? என் கை. இது யாருடைய வளையல்?
என் கை, என்னுடைய.
என் வளையல்.
ஓகே
அப்போ இது பொசஷன். அப்ப நான் அல்ல இந்த வளையல், நான் அல்ல இந்த உடல்.
okay ஓகே
அவ்வளவுதான். Very simple.
okay
As long as I believe that I am this body, I am in Maya.
okay. Then who I am?
Yeah, that's the million, million dollar question. That's a million dollar question. And Ramana Maharishi has to be reminded of that. Come on, let's, uh, let me try to explain to you.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay.
Okay. The same time, when the body is lying down, உடல் அங்க கிடக்கும் பொழுது காயத்ரியோட உயிர் போயிடுத்து.
ம் ஓகே
அப்போ உயிர் என்னதான்? உடைமைதான்.
ஓகே
உடலும் உடைமைதான். காயத்ரிங்கிற ஒரு ஒரு ஆன்ம பிம்பத்தினுடைய உடைமை,
ஓகே
உயிரும் உடைமைதான். ஆனா இன்னைக்கு என்ன நினைக்கிறோம்னா, இது ரெண்டு தான் நான் என்று நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிட்டு
ஓகே. அது ஒரு அகந்தையாகவே இருக்குன்னு வச்சுக்கலாமே.
அகந்தையாகவே இருக்கு, அகந்தையாவே இருக்கு.
இருக்கு. ம் ஓகே.
நான் என்று இந்த உடல். இன்னைக்கு பாருங்க, இந்த உடல் கண்டிப்பா நம்ம அழகா இருக்கணும், கண்டிப்பா பிரசன்டபிளா இருக்கணும். ஆனா அதுவே வாழ்க்கை இல்லை. அதுதான் அன்னமய கோஷம் சொல்றது.
அன்னமய கோஷம்.
இன்னைக்கு என்ன மக்கள் தேடி ஓடுறாங்கன்னா, என்ன டயட் இருக்கலாம், என்ன ஒர்க் அவுட் பண்ணலாம், எப்படி காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணி என்னை நான் அழகாக காட்டிக்கொள்ளலாம்.
ஓகே. அதுக்கும் மேலே ஒன்று இருக்குல்ல.
அதுக்கு மேல ஒண்ணு இருக்கே, அதை அதுதான் லிங்கோத்பவம்.
ஓகே
அதை நாட வேண்டும் மனம். ஏன்னா மனித உடல் எடுத்ததனுடைய நோக்கமே எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்கின்றது. அயம் ஆத்மா பிரம்மஹா.
ஓகே. ஆத்மா ஓகே
இதுதான் நமது வேதத்தினுடைய மகா வாக்கியம்.
ஓகே.